இந்துக்கள் முறைப்படி அசைவம் சாப்பிட்டு கோயிலுக்கு செல்லக்கூடாது அப்படிங்கிற பழக்கம் நம்ம முன்னோர்களோட காலத்திலிருந்தே பழக்கத்தில் இருந்துட்டு வருது. ஆனால் அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது நம்மள நிறைய பேர்த்துக்கு தெரியாது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிட்ற உணவு அப்புறம் மனதுக்கு நெருங்கிய தொடர்பு இருக்குது. எப்படின்னா, உதாரணமாக நம்ம தயிர் ரொம்ப சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், தூக்கம் வர்றது மாதிரி ஒரு உணர்வு ஏற்படும். காரம் அதிகமாக சாப்பிட்டோம்னா கோபம் வர்றது மாதிரி உணர்வுகள் ஏற்படும். நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுக்கும் நம்ம மனசுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது அப்படிங்கிறது நம்ம ஓரளவுக்கு எல்லாருமே அறிஞ்ச விஷயந்தான். கோவிலுக்கு போகும்போது பார்த்திங்கன்னா நம்மளோட மனம் மற்றும் உடல் அளவில் வந்துட்டு சுத்தமாக போகணும். நம்ம சாப்பிட்ற அசைவ உணவுகள் பொதுவாகவே ஜீரணமாவதற்கு ரொம்ப நேரம் எடுத்துக்கும். அது நமது மனதளவில் வந்துட்டு ஒரு மந்தமான நிலையை ஏற்படுத்தும். அதனால நம்ம மனதளவில் மந்த நிலையில் இருக்கிற ஒருத்தவங்க வந்துட்டு சூட்சும சக்திகள் நிலவர கோயிலுக்குள்ளே போகும்போது அந்த சக்திகளை உணரக்கூடிய ஆற்றல் வந்துட்டு நம்மளுக்கு இருக்காது. ஏன்னா அசைவ உணவுகள் வந்து சூட்சும சக்தியை உணரும் ஆற்றலை குறைக்கிற தன்மை அந்த அசைவ உணவுகளுக்கு இருக்குது. அதனால தான் கோயிலுக்கு போகும்போது அசைவம் சாப்பிடாம எளிமையான உணவை மிதமான அளவில் சாப்பிட்டு மனசில் உற்சாகத்தோட இறைவனை தரிசிக்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னோர்கள் கூறுறது. அதோட காரணம் இதுதான். ஒருவேளை நம்ம அசைவ உணவை சாப்பிட்டதுக்கப்புறம் கோயிலுக்கு செல்ல வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால், நம்ம சாப்பிட்டு 3 அல்லது 4 மணி நேரத்துக்கு அப்புறமா குளிச்சுட்டு கோயிலுக்கு போகிறது நல்லது. மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.